டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? நம்ம மட்டும் பதட்டமா இல்லை, இப்போ அங்கே இருக்கிற WWE ரெஸ்லர்ஸே வந்து வேற லெவலில் பதட்டமாயிட்டாங்க. யார் எப்போ ரிலீஸ் பண்ண போடுவாங்கன்னு சொல்லி அவங்களாலவே பார்த்தீங்கன்னா கணிக்க முடியல. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ WWE பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்னால் கூட ஒரு சில ரிலீசஸ் பார்த்தீங்கன்னா WWE பண்ணியிருந்தாங்க. பட் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. குறிப்பாக வந்து நம்மளுடைய ஸோ ஆர் ட்ரூத்தை வந்து WWE வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இந்த மனுஷனாலாம் WWE release பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்த சூழ்நிலையில அவ்வளோதான் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ குறிப்பாக நம்ம ஆர் ட்ரூத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றும் பெரிய ரோமன் ரெயின்ஸ் மாதிரியெல்லாம் ஒரு ரெஸ்லர் கிடையாது. பட் WWEக்கு ஒரு ஐடியல் ரெஸ்லர். ஸோ ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய ரெஸ்லர், ரொம்ப முக்கியமான ஒரு ரெஸ்லர்னு சொல்லலாம். ஸோ வேற லெவலில் ஃபன் பண்ணக்கூடிய ரெஸ்லர்னு சொல்லி இப்போ WWEல ஆர் ட்ரூத்தை விட்டா வேற ஆள் கிடையாது. ஸோ நான் அந்த மாதிரியான ஒரு நபரை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ லாஸ்ட்டாக நடந்த நம்ம சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் கூட ஜான்ஸ்டாக்கி அகேன்ஸ்டாக ஒரு மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவான ஒருத்தர் முக்கியமான ஒரு ரெஸ்லரை வந்து WWE release பண்ணது நிறைய ஃபேன்ஸால் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கூட முடியல. டேய் இவங்களெல்லாம் ஏன்டா ரிலீஸ் பண்ணீங்க? ஸோ எத்தனையோ பெரிய ரெஸ்லர்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க WWE. ஆனால் ஆர் ட்ரூத்தை ரிலீஸ் பண்ணது நிறைய ஃபேன்ஸுகளுக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ ஆனால் ஒன்று இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுமா கன்ஃபார்ம் ஆகுது, நம்ம WWE மேலே நம்ம வந்து குத்தம் சொல்ல முடியாது. ஃபுல்லி இதை பண்ணுறதெல்லாம் டிகோ ஆளுங்க தான். ஸோ இப்போ WWE வந்து முன்னமெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா, ஸோ 1991லேருந்து 2000 வரைக்கும் அந்த கேனு, அண்டர்டேக்கர், ஏழு உயிர் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய லெஜெண்டரியான ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா WWE பார்க்குறதுக்கு நிறைய இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுச்சு. பட் 2000லேருந்து 2010 வரைக்கும் அந்த ruthless aggression era, Brock Lesnar, Randy Orton, John Cena, so இந்த மாதிரியான ஏராக்களை பார்த்து 2K fans பார்த்தீங்கன்னா WWE பார்க்க ஆரம்பிச்சாங்க. அடுத்து 2011லேருந்து 2020 வரைக்கும் ஷீல்டு, ஸோ அத்தாரிட்டி, ஸோ இந்த மாதிரியான ஒரு சில ஐடியல் ஸ்டோரி லைன்ஸ் அது 10 வருஷங்களுக்கு இருந்துச்சு. பட் இந்த 5 வருஷத்தில் பெரிய லெவலுக்கு நம்ம ஒன்றும் ஸ்டோரி லைன்ஸ் ஒன்றும் பெருசாக பார்க்கல, சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ரோமன் ரெயின்ஸோட டைட்டில் யாரோ அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம், மற்றபடி யாரும் ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் 100% வந்து நம்ம டிகோ தான் இருக்கிறாங்க. ட்ரிபிள் ஹெச் கூட இந்த அளவுக்கு மோசமாக இருக்க மாட்டார். நம்ம இந்த அதாவது அவர் ஒரு சில டிசிஷன்ஸ் பற்றினா வச்சுருப்பார். ஸோ குறிப்பாக வந்து இந்த ரெஸ்லர்ஸ்க்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும்னா அவர் நினச்சா கொடுப்பாரு. ஆனால் இந்த இவங்க வந்து நிறைய ரெஸ்லர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குறிப்பாக இப்போ வந்து நம்ம கர்லிட்டோ கூட வந்து அவரோட கான்ட்ராக்ட் முடிஞ்சோன்னா WWE to பேர் அப்படிங்கிற மாதிரி ஃபைட்ஃபுல் செலக்ட் வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து நம்மளுடைய ஆர் ட்ரூத்து கூட WWEல ரிலீஸ் பண்ண வரல. ஸோ குறிப்பாக வந்து நம்ம ஆர் ட்ரூத்தே அவரோட கான்ட்ராக்ட் முடிஞ்சோன்னா வெளியே போகக்கூடிய ஐடியாவில் தான் இருந்திருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட WWE வந்து நீ என்னடா போகிறது, நாங்களே ஒன்று ரிலீஸ் பண்ணி விட்டுறோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ கடந்த ஒரு சில இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ குறிப்பாக வந்து அவங்களோட கான்ட்ராக்ட் முடியது மாரி இருந்துச்சுன்னா, ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ரெஸ்லர்ஸ் வந்து ஸோ கான்ட்ராக்டை ரீசைன் பண்ணுறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியல. மேபி டீகோட ஏதோ ஒரு பேக் ஸ்டேஜில் வந்து நிறைய பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதனால நிறைய ரெஸ்லர்ஸ் வந்து அவங்களோட கான்ட்ராக்டை ரீசன் பண்ணுறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ இதனால நிறைய ஃபேன்ஸ் வந்து ட்ரிபிள் ஹெச் மேலே எரிஞ்சு விழுறாங்க, இந்த ஏன்டா இப்படி பண்ணிருக்க அப்படி இப்படின்லாம். பட் அதெல்லாம் உண்மை கிடையாது. டிகோ தான் நம்ம ட்ரிபிள் ஹெச் போட்டு ரொம்பவும் வந்து இது பண்ணிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் தான் உண்மை. ஸோ யா, இப்போ நம்ம ரொம்ப ஃபன்னியாக ரொம்ப என்டர்டெயினாக பார்த்துட்டு இருந்த நம்மளுடைய ஆர் ட்ரூத் வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கர்லிட்டோவா அஃபிஷியலி வந்து ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அவரும் அவருடைய கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் முடியலை, முடிஞ்சோன்னா அவரும் டபிள்யூடபிள்யூ பேர் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிட்டு. குறிப்பாக வந்து நம்ம ஆர்ட்ரூத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் தானே. ஸோ அவன்லாம் இந்த காமெடி பண்ணிட்டு ஸோ ஜோக்கர் மாதிரி டபிள்யூடபிள்யூல இருக்கிறதுக்கெல்லாம் அவர் வெளியே போயிடலாம். ஆனால் நம்ம ஆர்ட்ரூத் அப்படி கிடையாது. அவருக்கு வந்து டபிள்யூடபிள்யூ ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காகவே அவர் ரொம்ப விசுவாசமாக ஸோ இத்தனை காலங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே ஓட்டிகிட்டு இருந்தார். ஆனால் அவ்வளோ பெரிய ஒரு விசுவாசியை வந்து டபிள்யூடபிள்யூ ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ இதை நான் என்னத்தை சொல்லலான்னு தெரியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து டிகேவை பொறுத்த வரைக்கும் இந்த ரிங்கில் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறது, ஸோ டபிள்யூடபிள்யூ சில டிசிஷன் எடுத்து சொதப்பி விட்றது, ஃபேன்ஸை பற்றி கவலைப்படாமல் இருக்குது, இந்த ரெஸ்ல்மேனியாவை கேன்சல் பண்ணுறது, ஃபுல்லாமே வந்து பைசா பொறுத்தாலே பார்த்தீங்கன்னா தெரியுறானுங்க. ஸோ இப்படி நடந்துச்சுன்னா ஒரு வியாபாரம் எப்படி நடக்கும்? ஸோ ஃபேன்ஸ் எப்படி என்டர்டெயின் பண்ணாங்க? குறிப்பாக டபிள்யூடபிள்யூ வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்போர்ட்ஸு. ஸோ அதில் இந்த மாதிரி வெறும் காசுக்காக மட்டுமே வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு, ஸோ அதுவும் ஃபேன்ஸை திருப்திப்படுத்தாமல் சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் ஸோ இந்த மாதிரி பண்ணியாச்சுன்னா ஸோ அது கண்டிப்பாக வந்து வியூவர்ஷிப்பு கூட அடிபடும். ரீசெண்ட் டைமில் கூட ரா வியூவர்ஷிப்பெல்லாம் ரொம்ப அடி வாங்கி தான் போயிருக்கு. ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்ததோட மார்க்கெட் மொத்தமாக பார்த்தீங்கன்னா சொல்லி முடிஞ்சு. அங்கே இருக்கிற ஃபேன்ஸு பார்ப்பாங்க, பட் நம்ம இந்தியன் ஃபேன்ஸு எத்தனை பேர் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சூழ்நிலையில் இப்போ டபிள்யூடபிள்யூ மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை, ட்ரிபிள் ஹெச் மாட்டிகிட்டு இருக்காரு. டிகேஓ கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ட்ரிபிள் ஹெச் பயங்கரமாக மாட்டிக்கிட்டாரு. ஸோ குறிப்பாக இது எல்லாத்துக்கும் காரணம் வின்ஸ் மெக்மேன் தான். ஸோ குறிப்பாக அவரோட 54% ஷேர்ஸை பார்த்தீங்கன்னா அவரோட பசங்ககிட்டே கொடுத்துருந்தாருன்னா ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பழைய மாதிரியே டபிள்யூடபிள்யூ பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ஸோ தேவையில்லாமல் அவர் டிகேட்ட கொடுத்து ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் மாட்டி விட்டு போயிட்டார். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நடந்த ட்ரிபிள் ஏ ஷோவில் வந்து நம்மளுடைய எல் ஹீஜோ டெல் விகினோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அல்பர்டோ டெல்ரியோ தோக்கடிச்சு ஸோ ட்ரிபிள் ஏவோட மெகா சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஆகிட்டாரு. ஸோ இந்த தோல்விக்கான ரியல் ரீசன் நம்ம அப்டேட் வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்தடுத்த நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் முதல் முதல் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் அல்ல போட்டு வைங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அதாவது இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம ரிக்கிஷி வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் ஜேக்கப் ஃபாட்டோ பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக ஜேக்கப் ஃபாட்டுக்கு மட்டும் ஒரு நல்ல சேர்க்கை, நல்ல ஒரு பாதை, ஸோ நல்ல ஒரு பேரில் மட்டும் அவன் வந்து இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஃபியூச்சரில் கண்டிப்பாக வந்து அவன் ஒரு ஹால் ஆஃப் ஃபேமுக்கு தகுதியான ஒருத்தன் தான் அப்படிங்கிற மாதிரி ரிக்கிஷி வந்து நம்புறாரு. ஸோ கூட சேர்க்கை அப்படிங்கிறது பிளட் லைனர் தான் சொல்கிறாரு. ஒரு நல்ல விதமாக அந்த புக்கிங் டிசிஷன்ஸ் எல்லாம் நல்லா எடுத்தாச்சுன்னா Jacob Fatu future hall of ஃபேமராக கூட வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரிக்கிஷி அப்படியே ஜே பக்கம் வர்றாரு. ஸோ குறிப்பாக வந்து WWE தீச்சு விட்டாரு. ஸோ குறிப்பாக என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ ஜேஓஸ் வந்து ஒரு வேர்ல்டு சாம்பியனாக இருக்கான். ஆனால் அவனை பார்த்தா அந்த வேர்ல்டு சாம்பியன் ஃபீல் வர மாட்டேங்குது, பெத்த அப்பாவி சொல்கிறாரு. ஸோ அதுக்கான காரணம் வந்து இந்த WWEயோட புக்கிங் தான். ஸோ பேசாமல் அந்த கிரியேட்டிவ் கண்ட்ரோலு, அந்த அந்த இவனுக்கான ஸ்டோரி, அந்த மேட்சஸ் எல்லாம் புக் பண்ணக்கூடிய ஆட்களெல்லாம் ஃபயர் பண்ணிருங்க, வேலையை விட்டு தூக்கிடுங்க. ஸோ அந்த இடத்துக்கு என்ன வந்து ஹையர் பண்ணி போடுங்க, நானே என்னோட பையனுக்கு வந்து ஸோ நான் மேட்செல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி விடுறேன். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ரிக்கிஷி பற்றின சொல்லியிருக்காரு. ஸோ உங்கள் வேலையை பற்றிட்டு போங்கடா, நீங்கள் வந்து என் பையனோட டைட்டில் ரெண்டா ரொம்ப மொக்கையாக்கிடுவீங்க, பேசாமல் என்ன கொண்டு இருக்குங்க, நானே வந்து அவனுக்கு ஒரு நல்ல புக்கிங் இதெல்லாம் நான் வந்து பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரிக்கிஷி பண்ணி இது பண்ணியிருக்காரு. ரிக்கிஷிக்கு வந்து இப்போ ஜேஓஸோட ஸ்டோரி லைன்ஸு, அவரோட டைட்டில் ரெயின் எதுவுமே வந்து பிடிக்கல because of அந்த புக்கிங். ஸோ அடுத்ததாக யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு தெரில. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த அப்டேட்டில் ஏதோ ஒரு காரணத்தின்படி நம்மளோட டிகேஓ பேக்கில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அடுத்ததான் நான் ஒரு அப்டேட் சொல்ல போகிறேன். ஸோ அதுலேயும் டிகேஓ தான் பேக்கில் இருக்க போகிறாங்க. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு நியூஸு பிரச்சனை இல்லை, ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம ட்ரிபிள் ஹெச்எல்லாம் பச்சே சொல்லலாம்னா, ஸோ அவரெல்லாம் வந்து நம்ம ஆர்ட்ரூத்தெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டார். பட் இது எல்லாத்துக்கும் காரணமே இதுதான். மற்றபடி புக்கிங் நிறைய மோசமான புக்கிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம ரிக்கிஷி ஆத்திரம் அடைஞ்சு பேசியிருக்காருல, ஸோ இதுக்கு பின்னுக்கு இருக்கிறதும் அவர் வந்து நம்ம ட்ரிபிள் ஹெச் ஏசக்கூடாது, டிகேஓட்டா தான் ஏசணும். ஸோ ஏன்னா அவங்கள தான் சில டிசிஷன் பற்றியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களும் இது பண்ண வேண்டியிருக்கு. ரெசல்மேனியா மாற்றினது, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சூழ்நிலையில் டிகேஓ பின்னுக்கு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் ஒன்று சொல்லியிருந்தேன் தெரியுமா, நம்மளோட வியூவர்ஷிப் பற்றின இப்போ பயங்கரமாக அடிபட்டு இருக்குன்னு. ஸோ அதுக்கு காரணமே ஏன்னா டிகேஓ தான். ஏன்னா WWE வந்து வேற ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பாங்க, இவங்க குறுக்கெல்லாம் வந்து ஸோ சில விஷயங்களை தப்பாக பண்ண மூலயமா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்ப குறைக்கிறாங்க. ஸோ இதனால வியூவர்ஷிப் அடிபடுது. ஸோ இப்போ அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தந்திரமான வேலை என்னென்னா, ஸோ ராக்கை வந்து மீண்டும் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதுதான் வந்து ஸோ இப்போ மெயின் வேலை பேச போகிறோம். அந்த சோல் கதை வந்து ராக்கு சில இன்டர்வியூஸில் சொல்லியிருந்தார். ஸோ அது வேறு எலிமினேஷன் சேம்பருக்கு நாங்கள் டிக்கெட் விற்கிறதுக்காக மட்டுமே வந்து நாங்கள் விற்றுருக்கோம். ஸோ பச்சை சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து உங்களை ஏமாற்றிட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாமல் ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ராக் பேசியிருக்காரு. பட் இப்போ அந்த சோல் கதையை வந்து மீண்டும் எடுக்கிறாங்க. ஸோ எடுத்து ராக்கை மீண்டும் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதுக்கான reasons because of TKO. So அவங்க பண்ண ஒஸ்ட்டு டிசிஷன்ஸ்னால ஸோ இப்போ வந்து WWEயோட வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா பயங்கர அடிபட்டு இருக்கு, மோசமான ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ முழுக்கமே WWEயோட ஒரு மோசமான ரிவ்யூ டிகேஓ கிழிச்சு தான் தள்ளியிருக்கேன். ஸோ இது எல்லாத்துக்கும் தீனி போடுறது, அதாவது இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இப்போ ராக்கை கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதாவது அதுக்கான வேலையை வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் நடந்த ஸ்மாக் டவுனில் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குறிப்பாக கோடி ரோட்ஸ் வந்து ஒரு ப்ரோமோ பேசியிருப்பாரு. ஸோ அது வந்து நான் லாஸ்ட் அப்டேட் வீடியோலாம் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்து இதில் பார்த்துக்கோங்க. ஸோ குறிப்பாக அவர் எக்ஸைட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, I thought about the final boss asking me for my soul and the entire world are the arguing what he mean as Preposterous as it sounded, the scary part was that he was 100% serious and no matter how many times I say no, the offer still stands அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கான பச்சையான தமிழ் விளக்கத்தை நான் சொல்லணுட்டா நம்மளுக்கு புரியுறது மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ அதாவது ஃபைனல் பாஸ் என்கிட்ட சொன்னால், ஸோ உன்னோட சோலை என்கிட்ட வந்து கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி நான் அதை 100% வந்து நான் சீரியஸாக எடுத்து நான் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எப்படி சோலை கொடுக்கணுமா வேண்டாமா, இந்த மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு நான் ரொம்பவும் 100% தெளிவாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த உலகமே வந்து அதுக்காக தான் காத்துட்டு இருந்துச்சு. ஸோ நான் என்ன ஒரு முடிவு எடுக்க போகிறேன், நான் ராக்கு கூட சேர போகிறேன்னா கோடி ரோட்ஸோட பதில் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த உலகம் முழுக்க வந்து காத்துட்டு இருந்துச்சு. ஸோ நானும் எத்தனை நாளைக்கு தான் அந்த சோலை வந்து நான் வந்துட்டு தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். அதுக்காண்டி அவன் ராக் வந்து முழு மனதாக வந்து என்ன இன்னும் விடலை. ஸோ அதனால அந்த ஒரு சோல் வந்து சோலோட ஆஃபர் வந்து இன்னும் இருக்க தான் செய்யுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது புரிய மாதிரி சொல்லணும்னா இது வந்து நான் இந்த இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஸ்டான்ஸாக சொன்னேன் தெரியுமா? ஸோ அது வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஸோ 100% வந்து கோடி ரோட்ஸ் அப்போவே வந்து யோசிச்சிருக்காரு. எப்போ எலிமினேஷன் சேம்பரில் நம்ம ஜான்சனா துரோகம் அடிக்கிறதுக்கு முன்னாலே அவர் 100% யோசிச்சிருக்காரு 100% எப்படி ராக்கு கூட சேரணுமா வேண்டாமான்னு. ஸோ அதிலே தெரிஞ்சிடுச்சு. ஸோ கோடி ரோட்ஸோட ஹீல் டர்ன் கொஞ்சம் டீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து அவர் ஹீலாக மாறணுமான்னு வேற யோசிச்சிருக்காரு. ஸோ எதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அது ஒரு டீஸா. ஸோ ரெண்டாவது வந்து அவர் இன்னொரு வார்த்தை இந்த ஸ்மாக்டவுனில் சொல்லியிருக்காரு திரும்ப திரும்ப வந்து ஸோ என்ன சீண்டாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ராக்கை வந்து அவர் ரொம்பவும் வந்து மேலே வச்சிருக்காரு, ராக் வந்து ஏசலை. ஸோ அதனால வந்து எப்படி சொல்ல வர, அவனோட ஆஃபர் இன்னும் இருக்க தான் செய்யுது. நான் இப்போ நினச்சா கூட என் சோலை அவன்கிட்ட கொடுத்துக்கிட்டு ஸோ நான் அவன் கூட சேர்ந்து உங்கள் எல்லாத்தையும் புரட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறார். ஸோ யா ஃபைனல் பாஸ் வந்து நம்ம ஃபைனல் பாஸாக வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து பார்க்குறாரு. ஸோ அவரை வேற ராக் அவரோட எனிமி, இவ்வளோத்துக்கும் அவரோட எனிமி. ஸோ பட் வந்து கோடி வந்து இன்னும் அவரை அப்படி பார்க்கல. ஸோ அவர் வந்து அவரை ஃபைனல் பாஸ் இடத்துல வச்சு பார்க்குறாரு. குறிப்பாக ராக் அப்படின்ற ஒரு வார்த்தையில பேசலை. ஸோ ஃபைனல் பாஸ் கொடுத்த ஆஃபரை நான் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை திரும்ப கொண்டு வரணும். ஏன்னா அவன் என்ன ராக்கு வந்து இப்போ கூட நான் வந்து என் சோலை அவன்கிட்ட கொடுத்தோம்னா அவர் கண்டிப்பாக ஏற்றுப்பார். ஸோ அதனால அது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருக்காரு. ஸோ இதே வந்து ஒரு ஹீல் டீஸ் பயங்கரமாக இருக்குது. ஸோ சம்மர் ஸ்லாம்ல பயங்கரமாக சம்பவங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வந்து இது நான் இது வந்து எப்படி சொல்ல ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் நிறைய அப்டேட் டீட்டெயிலில் பற்றினா நான் பேசியிருக்கேன். ஸோ இதனால் நான் இதில் போட்டு இழுக்க விரும்பலை. ஸோ மேபி நம்ம ஜான்சனா வந்து சம்மர் ஸ்லாமில் வந்து ஒரு ஃபேஸ் டர்ன் பண்ணுவார். கோடி வந்து ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கான டீசர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக நடந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக வந்தோம்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் கொஞ்சம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ராக்கோட கதை, கோடியோட கதை, ஸோ அதிலலாம் நான் வந்து அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். ஸோ கோடி எதுக்கு மீண்டும் ஹீல் டர்ன் பண்ணணும், ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ அப்டேட்லாம் பார்க்குறீங்க, ரெகுலராக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதாவது இப்போ இதில் ஒரு அவுட்லைனாக சொல்லணும்னா, ஸோ மேக்ஸிமம் வந்து சம்மர் ஸ்லாமில் ஒரு ஹை ஒரு ட்விஸ்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதாவது கோடி வந்து ஹீல் டர்ன் பண்ணிடுவார், ஜான்சனை வந்து ஃபேஸ் டர்ன் பண்ணுற மாதிரி சில சம்பவம் இருக்கலாம். ஸோ அதாவது ராக் உள்ள வந்து ஜான்சனாகி அகேன்ஸ்டாக சில விஷயங்களை பண்ணலாம். ஸோ இதன் மூலயமா ஸோ கோடி வந்து மீண்டும் அவரோட டைட்டிலை வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலி தோணுது. ஸோ அதுக்கான காரணங்கள் அப்டேட் வீடியோலாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியும். இதில் வந்து நான் சொல்லலாம், சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு வந்து என்னடா இது வீடியோ ரொம்ப லென்த்தாக இழுத்துட்டு போகிறான் குறை குறைன்னு பேசின மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இதிலே பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம். ஒரு அவுட்லைன் பார்த்தீங்கன்னா சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ ஏன் ப்ரோ முன்னமெல்லாம் வந்து நீ டெய்லியும் வீடியோ போடியா, இப்போ ஏன் ஒரு நாள் விட்டு வீடியோ போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன்னா, ஸோ 2-3 நாள் போட்டுட்டுக்குங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா இருக்கும் வீடியோ, அது நான் வந்து சவுண்டாக பேச முடியல. ஸோ அதனால வந்து ஒரு 2-3 நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்போ மாதிரி ஒரு தரமான வீடியோஸோட நான் வரேன். Thank you so much.